அப்படின்னு சுமார் ஒரு 4500 வருடம் சுவாமியோடைய திருமேனி கல்லை கணிக்கும் போது ஒரு 4500 வருஷம் பழமையான திருமேனியோட கல்லுடைய சாரங்களை வச்சு சின்னதாக ஒரு சின்ன துளியாக எடுத்துன்னு வச்சு செக் பண்ணும்போது ஒரு 4000 வருஷம் பழமையான கல்லுங்க இதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்கார். இந்த கல் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர் ஐயா. சுவாமியோடைய திருமேனி ரொம்ப பார்க்க முடியாத திருமேனி. ஏன்னா சுவாமியும் நந்தியும் பழைய காலத்து திருமேனிகள். இடைப்பட்ட காலம் இந்த விநாயகர், முருகர், நந்தி எல்லாம் இன்னைக்கு பிரதிஷ்டை புதுசாச்சு. அம்பாளுடைய ஒரு முக அம்சம் என்னன்னா, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காந்திமதி என்று சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய முக அம்சத்துல அம்பாளை சாநித்தியம் பண்ணியிருக்கேன். ஏன் அவங்கள மட்டும் ஏன் முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமாட்சி இருக்கா, ஏலவார் கோயில் இருக்கா, எல்லாரும் இருந்தாலும் காந்திமதி என்று சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் மதியாக இருக்கக்கூடியவ தான். ரொம்ப பார்வதியிலே ரொம்ப கம்பீரமான ஒரு தோற்றத்தை உடையவள் திருநெல்வேலி காந்திமதி அம்மை. அவளுடைய முக அம்சமே குண்டு முகமாக இருக்கும், சிரிச்ச முகமாக இருக்கும். அகல்வள நாயகின்னு அவளுக்கு இன்னொரு பேர் உண்டு. அதனாலதான் அந்த அம்பாளுடைய வடிவம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி காந்திமதி அம்மையருடைய முகம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு காந்திமதி அம்மையருடைய முகமா எனக்கு வேணும் சொல்லுவாங்க. மூர்த்தம் பெருசா இருக்கணும், கீர்த்தி சிறுசா இருக்கணும்னு சொல்லக்கூடாது. மூர்த்தம் சிறுசா இருக்கணும், கீர்த்தி பெருசா இருக்கும். கீர்த்தி என்ன? அவள் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சாணத்திய சக்தி. அந்த சக்தி தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். நம்ம யந்திர தந்திர மந்திரம் தந்திரம் சூட்சுமம் இதெல்லாம் நம்ம மந்திர தந்திரங்களால பூசைகள் செய்ய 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 அம்பாளுடைய சாநித்தியம் இன்னும் உயர்ந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு ஒரு அம்பாளுக்கு மீனாட்சியா தெரிவா, காமாட்சியா தெரிவா, அபிராமியா தெரிவா, திருமணநாயகியா தெரிவா அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாரும் அம்சமும் ஒரே அம்சமா தெரியாது. ஒவ்வொருவனுடைய பார்க்கக்கூடிய பார்வை ஒவ்வொரு பார்க்கும்போது அவங்க மனசுல பதியக்கூடிய ஒரு முகம் அப்படிதான் அம்பாள் இருக்காங்க. சுவாமி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆத்மார்த்தம் அண்ணாமலையார், எனக்கு அண்ணாமலையார் குரூபத்துல நான் சுவாமியை வச்சிருக்கேன். முதல் நாள் சுவாமி தியாகராஜர் அலங்காரம்னு யாகசாலையில பிரதிஷ்டை பண்ணியிருந்தேன். இன்னைக்கு ரெண்டாம் காலம் முடிஞ்சு லிங்க திருமேனியாக இருக்கக்கூடிய திருமேனிக்கு அண்ணாமலையாருடைய திருமேனி அலங்காரம். ஏன்னா லிங்கம் அப்படின்னாலே அண்ணாமலை தான். லிங்கம்னாலே அண்ணாமலை தான். ஏன்னா அடிமுடி காணாத அண்ணாமலை, லிங்கத்தின் சுரூபம் லிங்கோத்பவர். அந்த லிங்கோத்பவர் தான் சுவாமியோட பேரவே நான் வச்சிருக்கேன். ஆதி லிங்கேஸ்வர சுவாமின்னு வச்சிருக்கேன். ஆதி லிங்கேஸ்வர சுவாமியோட பேர் வந்து ஆதி லிங்கேஸ்வரர். அம்பாள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருள் தரும் ஆதவன நாயகி. ஆதவன்னா சூரியன் அர்த்தம். சூரிய அம்சம் உடையவள். அவளுடைய முகம் சூரிய பிரகாசமா இருக்கக்கூடியது. நீங்க அவளுடைய முகம் சைடில் நீங்க மனசால நினைச்சிட்டு அவருடைய முகத்தை நீங்க பாருங்க. சூரிய கதிர்வீச்சு அவங்களுடைய முகத்துல தெரியும். சூரிய ஒளி பிரகாசம் பளிக்குது பார்த்தீங்களா? சூரியன் எப்படி இருக்கு? ரவுண்டா தான் இருக்கு. அதனால அந்த மாதிரி அம்பாளுடைய முகம் பொது கதிர்வீச்சாகப்பட்டது. சூரியனுடைய முகம் அமைப்பை வச்சுதான் அம்பாளுடைய முகத்தை நான் கேட்க வடிச்சு கொடுத்துருக்கேன். நம்ம கண்ணை மூடி அம்பாளை நினைச்சு கண்ணை திறக்கும்போது சூரியனுடைய கதிர்வீச்சு அம்பாளுடைய முகத்துல இருந்து பிரதிபலிக்கும், அப்படியே கத்தி மாதிரியாக.
பார்க்கும்போது ரொம்ப சாநித்தியமா இருக்கும். அம்பாள் பேர் வந்து ஆதவன நாயகின்னு பேர். ஆதவன்னா சூரியன் அர்த்தம். சூரியனை மனமாக கொண்டிருந்தாலும் நான் சூரிய பூஜை செய்து சிவபூஜை செய்கின்றேன். சிவ அம்சத்திலையும் சரி, சூரிய அம்சத்திலையும் சரி. சூரியன் இல்லைன்னா அந்த உலகம் கிடையாது. அதனால சூரியனும் சுவாமிக்கும் இரண்டு. சந்திரன் ஒரு பக்கம், சூரியன் ஒரு பக்கம். சந்திரன் ஒரு பக்கம் சுவாமி ஒரு கண்ணா வச்சுட்டு இருக்காராம், சூரியன் ஒரு பக்கம் ஒரு கண்ணா வச்சுட்டு இருக்கான். இதுல எதனா ஒரு கண்ணை நம்ம குத்தி கண்ணா கூட நம்ம கண்ணு தெரியாத போயிடும். அதனால சுவாமி சந்திரனும் சூரியனும் புது திருவாபரணம் இன்னைக்கு சுவாமி சாத்திக்கிட்டு இருக்கார். முதல் முதல்ல சுவாமிக்கு இந்த திருவாபரணம் இன்னைக்கு தான் முதல் முதல்ல இந்த சுவாமிக்கு சாத்துறேன். பெரிய பாக்கியம் அடியேனுக்கு. ஒரு இந்த உலகத்துல நாயேனும் பிறந்து வளர்ந்து என் தாய் தந்தையருடைய வளர்ப்புல இருந்து குருநாதர் என்ற ஒரு வழியை காட்டி இன்றைக்கு மனைவி, பிள்ளைகள், குழந்தைகள் இருக்கக்கூடிய நிலையிலும் ஒரு ஆலயத்தை அமை, ஒரு குடமுழுக்கு செய் அப்படின்னு சொல்லிட்டு அடியேனுக்கு ஒரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி திருவழி செய்தியில குருநாதருடைய வார்த்தையும் கட்டுப்பட்டு இன்றைக்கு சுவாமி பழைய திருமேனி, நந்தியும் பழைய திருமேனி, விநாயகர் முருகர் மட்டும்தான் புது திருமேனி, அம்பாள் புது திருமேனி. இன்னைக்கு இதை செய்யற பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சதுன்றது நான் செய்த தவ புண்ணியம். நான் செய்த தவ புண்ணியம். இதை நான் செய்வனா செய்ய மாட்டேனான்னு எனக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். செய்வனா செய்ய மாட்டேனான்னு எனக்கு தெரியாது. யாம் ஒன்றுமில்லைனே பராபரனே. எதை எடுத்துட்டு வந்தோம், எதை எடுத்துட்டு போக போறதும் கிடையாது. எதை எடுத்துட்டு வரும்போது எடுத்துட்டு வந்து வச்சுக்கிறோம், ஒன்றும் எடுத்து வச்சுக்கல. போகும்போது எதை எடுத்து போய் கொண்டு போய் நம்ம வச்சுக்க போறோம், ஏன்னா வச்சுக்க போறோமா? கடைசியில மிஞ்ச போறது இந்த ஒரு கப்பு சாம்பல் மட்டும்தான். இந்த ஒரு கப்பு சாம்பல் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. சத்தியம் நான் சொல்ல, சாமி சொல்ற இது எதுவும் இல்லை. ஒண்ணு மண்ணுக்கு உரமாகவும், இல்லை நெருப்புக்கு திருநீராகவும். இதுதான் உண்மை. அந்த திருநீரை தான் மங்காமல் சாமி பூசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு விஸ்வரூபத்துல சுவாமி திருநீரை மங்காமல் பூசி மகிழ்வீரே. என் வாழ்க்கையில் எப்போ கஷ்டம்னு ஒரு காலம் வருதோ அந்த காலத்துல நான் திருநீர் அள்ளி பூசும் போது எனக்கு செல்வம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட ஒரு வரம் வாங்கினாராம். யார் தெரியுமா? சுந்தரமூர்த்தி சுவாமி நாயர். எனக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பப்பெல்லாம் நான் திருநீர் பூசுவேன், எனக்கு துட்டு கொடுக்கணும் நீ. தெரியுமா? சுந்தருடைய பதவி என்னன்னு தெரியுமா? கைலாயத்துல என்ன பதம் தெரியுமா பதவி? இந்த குருமகா சன்னிதானங்கள்லாம் நடந்து போகும்போது ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் ரெண்டு கை வச்சு துணி வச்சுட்டு போவாங்க. உனக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிடிக்கணும். அது ஒரு முறை, சூட்சம சொல்லக்கூடாது. அது கூட எடுத்துட்டு போறவங்க ஒரு மடல் ஒன்று எடுத்துட்டு போவாங்க, விபூதி மடல். எது? விபூதி மடல். ராஜா போறாரு, ராஜா பக்கத்துல விபூதி மடல் போகும். அவ்வளவு சீக்கிரம் அந்த விபூதி மடல் திறக்கவே மாட்டாரு. சூட்சமா இருக்கும்போது தான் அந்த விபூதி மடல் திறப்பாரு. அந்த ராஜாவா இருக்கக்கூடிய சுவாமி இருக்கிறாராம். எது? இந்த ராஜாவா சுவாமி இருக்கிறாராம். தன் கையில விபூதி மடல் ஏந்தி கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுவாமியோட கையை அவரு இவரை புடிச்சுக்கிட்டு கிட்ட கூட்டிட்டு போறான். அதில் நம்ம போய் சாமியை பிடிக்கல, அவரு தான் நம்மளை பிடிச்சி சுந்தரமூர்த்தி சுவாமி கூட்டிட்டு போறான். சுந்தரா சுவாமி அடியேன், சுந்தரா அடியேன் சுவாமி, சுந்தரா அடியேன் சாமி. நித்தமும் திருநீரை பூசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாதன் நம்ம சுவாமி மட்டும்தான். நம்ம திருநீரே பூசுறது இல்லையே, பூசினாதான் குஷ்டம் வந்துடுது. யார் நெற்றியில் திருநீர் இல்லாமல் திலகம் இல்லாமல் யார் ஒருவரை பார்க்கிறார்களோ அந்த வீடு அமங்கல வீடு. துன்பம் வரக்கூடிய நிலை ஏற்படும், கஷ்டம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும், செலவினங்கள் ஏற்படக்கூடிய நிலை வரும். அன்றைய பொழுது அன்றைய பொழுது பொழுதாக இருக்காது. அதனாலதான் திருநீர் நீரில்லா நெற்றி பாழும் கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. பால் கிணறு. அந்த நெத்தியை பார்த்தாலே நம்மளுக்கு வாழ்க்கையில பசி போஜனம் கிடைக்காதான். திருநீர் இல்லாத பார்த்துட்டான். அட்லீஸ்ட் ஏதாவது சிந்தி திருநீராவது குங்குமமாவது சந்திரமாவது செந்தூரமாவது திருமண்ணாவது நெத்தியில இருக்கும். இதான் உண்மை. அதனால நம்ம எல்லாம் பூசுறது சுவாமிக்கு சாணத்தில் இல்லை, நானே நான் பூசிக்கிறேன்னு சொல்லிட்டு சுவாமி இன்னைக்கு திருநீரை சாத்திட்டு இருக்கு. அதனாலதான் நீ கவசமே சாத்தல சுவாமி நெற்றிப்பட்ட. இன்னைக்கு திருநீர் சாத்தி வந்து சுவாமிக்கு கையில திருநீரை சாத்தி சந்தனம் சாத்தி சுவாமி வச்சிருக்கோம். இந்த பாக்கியத்திற்கு எல்லாருடைய திருவருள் அடியனுக்கு இருக்குன்னு நான் சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சுக்கிறேன். உண்மைதான், எல்லாருடைய திருவருளும் அடியனுக்கு இருக்கின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, திருவருள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. அதுக்கு மூலாதாரம் குருவருள். திருவருள்ன்றது இறைவன் கொடுக்கறது, குருவருள்ன்றது எல்லாத்தையும் நீ கற்றுக்கிட்ட நீ போய் செய்யுன்னு சொல்லிட்டு குருவருள் கொடுக்கணும். குருவருள் எனக்கு இடையே எனக்கு கிடைச்சிருக்கான்னு தெரியல. இன்னைக்கு என் குருநாதர் தான் வந்து கூட இருந்து எனக்கு எடுபடியா இருந்து என் கூட கும்பாபிஷேகம் பண்ணார் என் குருநாதர் கோவர்தன் ஐயா. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அவருக்கு நான் சிசி பிள்ளையா இருக்கும்போது அவரே என்னை வளர்த்தாரு. இன்னைக்கு அவரை நிக்க வச்சுட்டு நான் அந்த இடத்துல உட்காந்து செய்யும் போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. என்ன குருநாதர் நிக்கிறாரு, நான் உட்காந்து செய்யறேன்னு. எங்க ஐயா சொன்னாரு, என் மாணவன் இந்த அளவுக்கு கும்பாபிஷேகம் பண்றது எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு. கும்பாபிஷேகம் பண்ணிட்டு எங்க ஆளை அப்படி சொல்லிட்டு கும்பிட்டாரு என் குருநாதர். நீ செய்யலடா, சிவன் செய்தது, நான் உன் கூட இருந்து நான் அதை பார்த்தேன் அப்படின்னு. நான் செய்யல சுவாமி, அடியேன் உங்க ஆசீர்வாதம் உங்களுடைய திருவருள் தான் எனக்கு வேண்டும். ஏன் சொல்றேன்னா, குருநாதர் நம்ம போய் குருநாதர் காலில் அப்படின்னு செய்யணும். ஆனா குருநாதர் நம்ம காலில் அப்படின்னு செய்ய வச்சுக்கிறது எவ்வளவு பாவம்னு சொல்லுவாங்க. அது மகா பெரிய பாவம். ஏன் சொல்றேன்னா, இன்றைய பொழுது சாமிக்கு இதை செய்திருக்கல, இதை விட உலகத்துல இருக்கிற பாக்கி வேணுமா? ஒன்றும் வேண்டாம். நித்தமும் நினைக்கக்கூடிய பாக்கியம் இல்லை என்றால் உன் திருவடியில் இருக்கக்கூடிய பாக்கியம் போரும் போரும் போரும். இதை சொல்றதுக்கு தான் நம்ம வாய் வரமாட்டேங்குது.
இருந்தது எனக்கு இடம் அது பார்க்க கொடுக்கணும் இதுதான்.